stalin அவர்களே கெத்தா இருக்குல்ல இல்லையா? நாம தான் செஞ்சோம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் stalin அவர்களேன்னு இருந்திருக்கணும். ஆனா அத முதல்வரா மாத்துனது நம்ம இல்லையா? ஒருவேளை எதிர்க்கட்சி தலைவர் stalin அவர்களாக இருந்திருந்தா இன்னைக்கு உங்களுக்கு 4 நாளுக்கு ஒருக்கா 40 அறிக்கை வந்திருக்கும். சிபிஎஸ்க்கு வந்திருக்கும், டிஏக்கு வந்திருக்கும், சரண்டருக்கு வந்திருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு அறிக்கை வேற வந்திருக்கும். இது பத்தாதுன்னு உலக வங்கிய பூரா உலகத்துல உசானிய வச்சுட்டு வந்தாரு பாருங்க நம்ம நிதியமைச்சர். அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, அவரை நம்ம டோட்டலா மிஸ் பண்ணிட்டோம். இவங்க எதிர்கட்சியில இருந்திருந்தாங்கன்னா அவர் உங்களை பார்த்து என்ன சொல்லிருப்பாரு தெரியுமா? நீங்க ஒரு ஜிபிஎஃப் கிடையாதுங்க, 2 ஜிபிஎஃப்க்கு நீங்க எலிஜிபிள், நீங்க வாங்கிடலாம், உங்களுக்கு நான் போட்டு தரேன் பாருங்க கணக்கு, நீங்க அந்த ஆள் கொடுத்திருப்பாரு. நாம அதை வாங்கிட்டு அந்த ஆளை கொண்டு போய் அரசவையில உட்கார வச்சிருக்கணும். இப்ப பண்ண தப்பு, இப்ப ஒண்ணும் இல்ல, பிப்பிலிக்கா பிப்பாளி போயிட்டு வா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் நாம செஞ்ச தப்பு இல்லையா? அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்திருந்தா ஒருவேளை நம்மளுடைய அறிக்கைகள் எல்லாம் நல்லபடியாக இருந்திருக்கும். இன்னைக்கு நம்மள சந்திச்சிருப்பாரு stalin அவர்கள், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அதோட கொடுமை என்னன்னா, காலையில ஆட்டி வச்சுட்டு வந்த மாவு வேற புளிக்கல. நான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சட்னி அரைக்கவா இந்த சட்னியான்னு யோசிச்சுட்டு இருக்க பட்சத்துல இது வேற கிடைக்கலையேன்னு இந்த போராட்டத்துக்கு வேற ஒரு பொம்பளை புள்ள எவ்வளவுதாயா சமாளிக்கிறது? நானும் தெரியாம தான் சொல்றேன்.